Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, தேவனிடத்தில் உண்மையாய் அன்பு கூறுகிறவர்கள் யார்? அருமையானவர்களே, நாம் தினந்தோறும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக பழக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாம் எந்த அளவுக்கு ஆண்டவரை நேசிக்கிறோம் என்பதை எப்படி நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் என்கிற ஒரு கேள்விக்குறி நமக்கே இருக்க வேண்டும். பழகினவர்களை, உறவுகளில், தெரிஞ்சவங்கள, அறிஞ்சவங்கள நம்ம நேசிக்கிறவங்கன்னு உண்டு. அது நம்ம மனசுக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இப்ப என்னுடைய பட்சத்திலேயோ உங்களுடைய பட்சத்திலேயோ நேசிக்கிறவர்கள் என்கிற நிலைப்பாடுகளில் யாரோ ஒருவரை நாம் அதிகமாக நேசிக்கிறோம், இல்லை ஒரு சிலர்களை நாம் அதிகமாக நேசிக்கிறோம் என்பது நமக்கு தெரிந்திருக்கும். ஆனால் நாம் அவர்களை அதிகமாக நேசிக்கிறோம் என்பது அவர்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரிந்திருக்கும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அருமையானவர்களே, உங்களுக்கு தெரியுமா நீங்கள் அதிகமாக ஆண்டவரை நேசிக்கிறீர்களா என்று? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஆண்டவரை ரொம்ப நேசிக்கிறேங்க, அதுக்காக தான் தேவ சமூகத்துக்கு போறேன், அதுக்காக தினமும் நான் ஜெபிக்காத நாளே கிடையாது, காலையில எழுந்துட்டு ஜெபிச்சிருவேன், நான் அதுக்காக ரொம்ப விட்டு கொடுக்குறேன் என்றாலும் நிறைய பேர் சொல்வதுண்டு. அருமையானவர்களே, வாழ்த்துக்கள். நீங்கள் அதில் பிரயாசப்படுகிறீர்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் வேதாகமம் சொல்லுகிறது, யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் ஆண்டவர் இப்படியாக கேட்டுக்கொள்கிறார், நீங்கள் என்னிடத்தில் அன்பு கூர்ந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த கால வேளையிலே நீங்கள் உங்களுடைய மனசுக்குள்ளாக ஆண்டவரை நீங்கள் நேசிக்கிறவர்கள் என்கிற நிலையில் இருப்பீர்களானால் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற விஷயம், என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்று. நீங்கள் எல்லா கற்பனைகளும் அடங்கும் என்று இரண்டு கற்பனைகள் சொல்லுகிறார். ஒன்று, தேவனாய் கர்த்தரிடத்தில் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுவது. இரண்டாவது, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவது. நாம் நம்மை நேசிக்க வேண்டும். இரண்டாவது, நம்மை போலவே மற்றவர்களை நேசிக்க வேண்டும். இது பழைய வார்த்தை தானே, கேட்டது தானே என்று சொன்னாலும் அடிக்கடி ஆவியானவர் உங்களுக்கு இந்த வார்த்தைகளை நினைவுபடுத்த விரும்புகிறார். இந்த நாளிலே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பகைஞர்கள் அல்லது வெறுப்புக்குரியவர்கள் அல்லது ஆகாதவர்கள் அல்லது இவங்களோட பேச்சுவார்த்தையை நிறுத்திக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளாக யாரையாவது கொண்டிருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களிடத்தில் சொல்வது, நீ என்னை நேசிக்கிற ஒரு நபராக இருந்தால் தயவு செய்து அவர்கள் மேல் அன்பு கூறு. நீங்க அவங்க முகத்தை தயவு செய்து பார்த்து அவங்களோடு நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா உங்களால தொடர்ச்சியா உங்க அன்பு கூறுகிற பயணத்தை செலுத்த முடியாது. ஆனால் அருள்நாதர் இயேசுவின் முகத்தை உங்கள் கண்முன் நிறுத்தி அன்பு கூறுகிற அவருடைய சுபாவத்தை பெற்று உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களாக வாழுங்கள். நித்திய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிற பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தாவே கர்த்தாவே என்கிறவன் இடத்தில் வர முடியாது, அக்கிரம செய்கைக்காரர் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்வார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையிலும் கிரமம் என்பது கிறிஸ்து எதிர்பார்க்கிறது. எப்பொழுதும் யாரோடும் அன்போடு விட்டு கொடுத்து போகிற ஒரு வாழ்க்கையை வேதாகமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார் என்பதை பிரதிபலிக்கிறது. ஆகவே தயவு கூர்ந்து உங்களுடைய மனதளவிலும் சரி, சிந்தனை அளவிலும் சரி, யார் மேலும் கசப்பு வெறுப்புகள் இருக்குமானால் நீங்கள் தயவு செய்து அதை விட்டு தூரப்படுத்தி விட்டு தேவனை அன்பு கூறுகிறோம் என்ற நிலை செய்யுங்கள். சிலர் கடுமையாக பேசுவது உண்டு, சிலர் கண்டிப்பது உண்டு. ஆனால் இவைகள் எல்லாமே அன்பு சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று வேதம் விரும்புகிறது. அன்பு கூறுங்க. அன்பு கூறுகிறது நிமித்தம் நம்ம கோபப்படுகிற போது நம்ம கோபத்தை அவங்க வேற விதமா எடுத்துக்கிட்டாலும் திரும்ப நம்ம அவங்களோட கூட அவர் அன்பு கூர்ந்து பிரயாணிக்க முடியும். ஆகவே இந்த வாழ்க்கை பயணம் ஒரு முறையானது. இதில் ஆண்டவர் கற்றுத்தருகிற விஷயம் என்ன? நேசிச்சா எல்லாரையும் நேசி, ஒரே விஷயம். ஆகவே ஆண்டவரை நேசிக்கிற நீங்கள் இந்த நாளிலும் கூட யாரிடமும் பகைவில்லாதபடி சமாதானமா சந்தோஷமா கொடுத்தனால மகிழ்ச்சியா வாழுங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் கிறிஸ்தவர்கள், அப்படிப்பட்டவர்கள் தான் பரிசுத்தவான்கள், அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் வேதமும் தெய்வீகமும் ஒத்து போகும் என்பதை உணர்ந்து வாழ்வோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாம் அடுத்த பதிலில் சந்திப்போம். Thank you. God bless you.